குறைவாக வாக்கெடுத்து ஜனாதிபதி ஆடவர் அனுரகுமார திசாநாயக்க சுமந்திரன் தெரிவிப்பு. தனியார் பேருந்து உரிமையாளர்களை பழிவாங்கும் அரசாங்கம். இலங்கையின் அரசியல் தலைவர்கள் ஒரே மேடையில் ஒன்று சேர வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. அரசாங்கத்துக்குள் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றாலும் சட்ட நடவடிக்கை எடுப்பதில் பின்வாங்கப் போவதில்லை, அமைச்சர் சமந்த வித்யாரத்ன. லாப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் 50% அதிக பங்குகளை கொள்வனவு செய்துள்ள தம்மிக்க பெரேரா, பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தகவல். செப்டம்பரில் 52,246 சுற்றுலா பயணிகள் வருகை. ஜனாதிபதி தேர்தலில் கூட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 50% பெற்றிருக்கவில்லை, 42% தான் அவர் பெற்றிருந்தார். முதல் தடவையாக இலங்கை வரலாற்றில் 50% குறைவான வாக்குகளை பெற்று ஜனாதிபதியானவர் அவர்தான் என தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அம்பாறை மாவட்டம் ஆலையடிவேம்பு பகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பில் விசேட செய்தியாளர் சந்திப்பில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
கட்சி தலைமைகள் வந்து மக்களை சந்திக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். அதன் காரணமாக அரசியல் குழு கடந்த தடவை கூடிய போது அடுத்த மத்திய செயற்குழு கூட்டத்தை நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் நடத்துவதாக தீர்மானித்து இருந்தோம். மத்திய செயற்குழு கூட்டத்துக்கு முன்னதாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் தலைவரும் நானும் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து சந்தித்தோம். அவர்களுடைய பல பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்கள் அங்கே அலசி ஆராயப்பட்டது. அதைத் தொடர்ந்து மத்திய செயற்குழு கூட்டத்திலே இன்றைக்கு உள்ளூராட்சி மன்றங்களுடைய நிலைமைகள், அதாவது 34 உள்ளூராட்சி மன்றங்களிலே நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கிறோம். அதை விட மற்ற சபைகளிலே எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கிறது. ஆகவே இவையுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக நாங்கள் முதலிலே ஆராய்ந்திருந்தோம். அதிலே அரசாங்கம் திட்டமிட்டே எங்களுடைய உள்ளூராட்சி சபை தவிசாளர்களையும் உள்ளூராட்சி சபை நிர்வாகத்தையும் புறக்கணிக்கிறதாக சகல மாவட்டங்களிலுமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. நாங்களும் இதனை அவதானித்திருக்கிறோம். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அனைவரையும் புறக்கணித்து தேசிய மக்கள் சக்தி முற்று முழுதாக ஏதோ தாங்கள் தான் அனைத்து நடவடிக்கைகளையும் செய்வதைப் போல எல்லா மாவட்டங்களிலேயும் ஈடுபடுகிறார்கள். இது சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு கட்சி சார்பிலே நாங்கள் கடிதம் ஒன்றை அனுப்புவதாகவும் தீர்மானித்திருக்கிறோம். அத்தோடு பல விடயங்கள் சம்பந்தமாக ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் கோர இருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக எங்களுடைய கட்சியினுடைய சார்பிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு அது சம்பந்தமான விடயங்களுக்கு கட்சியினாலே கட்சி தலைவரும் நானும் கையொப்பமிட்டு அனுப்பிய கடிதங்கள், அறிக்கைகள் அனைத்தும் இன்றைக்கு மத்திய செயற்குழுவிலே சமர்ப்பிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து அது சம்பந்தமான கலந்துரையாடலும் இடம்பெற்றது. தற்போது நிறைவேற்றப்பட இருக்கிற தீர்மானம் இந்த 60வது கூட்டத்தொடரிலே இலங்கையிலே நல்லிணக்கத்தையும் பொறுப்புக்கூறலையும் ஊக்குவிப்பதற்காக என்று சொல்லி முன்வைக்கப்பட்டிருக்கிற முதலாவது வரைவு சம்பந்தமாக நாளைய தினம் அங்கே உத்தியோகப்பற்ற ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது. அதிலே வேறு விடயங்களை சேர்த்துக்கொள்வது, திருத்துவது சம்பந்தமான விடயங்கள் அங்கே பேசப்படும். இதிலே எங்களுடைய கட்சியினுடைய ஈடுபாடு பற்றி கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. பிரித்தானியாவோடு பிரதானமாகவும் இணைய நாடுகளோடும் நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்பிலே இருக்கிறோம். ஆகையினாலே இதிலே என்னென்ன விடயங்கள் முக்கியமானவை, கைவிடப்பட முடியாதவை என்பது சம்பந்தமாக அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். மற்ற உறுப்பு நாடுகளோடு நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு உரையாடலை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே வற்புறுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 8 பேருக்கும் இந்த பொறுப்புகளை பகிர்ந்து கொடுப்பது மட்டுமல்ல, கூட்டாக எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் முடிவாக எடுத்து எந்தெந்த நாடுகளோடு அவரவர் தொடர்ச்சியாக ஒரு உறவை பேண வேண்டும் என்று நாங்கள் வரும் நாட்களிலே சில ஒழுங்குகளை செய்ய இருக்கிறோம். அந்த நாங்கள் எழுதின கடிதங்களிலே பற்றின விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது. இன ஒழிப்புக்கான மன எண்ணம், நோக்கம் வெளிப்படுகிற வண்ணமாக பல சாட்சியங்கள் இப்பொழுது வெளிவர தொடங்கியிருக்கின்றன. அதிலே பிரதானமானது செம்மணியிலே இருக்கிற மனித புதைகுழி. அது சம்பந்தமாக நாங்கள் எழுதியிருக்கிற கடிதங்களிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். சர்வதேச ஈடுபாடு இந்த தருணத்தில் இருந்தே, அந்த அகழ்வு பணி தொடங்குகிற தருணத்தில் இருந்தே இருக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலே இருந்தே நாங்கள் அரசாங்கத்துக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியிருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் ICJ, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆகியவற்றுக்கு இலங்கை சம்பந்தமான விடயங்களை பாரப்படுத்துவது சம்பந்தமாகவும் நாங்கள் உறுப்பு நாடுகளுக்கு தெளிவாக கோரிக்கை விடுத்திருக்கிறோம். ஒரு முழுமையான அரசியல் தீர்வு தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வாக நாட்டிலே உருவாக வேண்டுமானால் ஒரு புதிய அரசியலமைப்பு, வடகிழக்கிலே அதிகூடிய அதிகார பகிர்வுடனான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். உடனடியாக நாங்கள் அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களை காலந்தாழ்த்தாமல் நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். ஆகவே சர்வதேச சமூகம் எங்களுடைய கோரிக்கைகள் பலவற்றுக்கு செவிசாய்த்திருக்கிறார்கள். உள்ளக விசாரணை அவர்கள் வலியுறுத்துகிறதை நாங்கள் ஏமாற்றமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆனால் உறுப்பு நாடுகள் உலகளாவிய நியாயாதிக்கத்தை உபயோகித்து இலங்கையிலே குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த சாட்சியங்களை சேகரிக்கிற பாதுகாக்கிற ஓஸ்லெப் என்கின்ற பொறிமுறையிலே எடுக்கப்பட்ட சாட்சியங்களை அதற்கு அந்த நாடுகள் பாவிக்கலாம். தேர்தலை சந்திக்க பயந்து கொண்டு இதனை இழுத்தடிப்பதாகத்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஏதோ ஒரு அலையிலே 3-2 பெரும்பான்மை பாராளுமன்றத்துக்கு அவர்களுக்கு கிடைத்து விட்டது. ஜனாதிபதி தேர்தலிலே 50% கூட திரு அனுரகுமார திசாநாயக்க எடுக்கவில்லை, 42% தான் எடுத்தவர். முதல் தடவையாக இலங்கையில் 50% குறைவாக வாக்கெடுத்து ஜனாதிபதியானவர் அவர்தான். ஆனால் அதைத் தொடர்ந்து அவர் ஜனாதிபதி ஆனவுடனே ஏதோ ஒரு அலை ஒன்று நாட்டிலே வீசினது. அதிலே அவர்களுக்கு 3-2 பெரும்பான்மை கிடைத்து விட்டது. இப்படியாக அவர்களுக்கு வாக்களித்த மக்களே இன்றைக்கு மனம் திரும்பி இவர்களுக்கு தவறாக வாக்களித்து விட்டோம் என்று சிந்திக்க தோன்றுகிற ஒரு படலம் ஆரம்பமாக இருக்குது. உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அது தெளிவாக தெரிகிறது. எங்களுடைய கட்சிக்கு ஒரு மீளெழுச்சி மிக தெளிவாக அதிலே காணப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே மாகாண சபை தேர்தல்களை நடத்தி தங்களுடைய செல்வாக்கு மலிவடைந்து விட்டது, குறைந்து விட்டது என்பதை காண்பிப்பதற்கு அவர்கள் வெட்கப்படுகிறார்கள் போல் தென்படுகிறது. பயமில்லாமல் தேர்தலை சந்திப்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். தேர்தலுக்கு பயந்து கொண்டு, தேர்தலில் மக்களை சந்திப்பதற்கு பயந்து கொண்டு மாகாண சபை தேர்தலை இப்படியாக பின்போடுவது ஒரு முறையற்ற செயல்.
தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கு எதிராக அரசாங்கம் தொடர்ச்சியான பழிவாங்கல் செய்வதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. அரசாங்கத்தின் கொள்கைகள் குறித்து தொழில்துறையினரிடையே கோபம் அதிகரித்து வருவதாக சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தனியார் பேருந்துகள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டதாகவும் பிரச்சாரத்தை ஆதரிப்பதற்காக குறிப்பிடத்தக்க நிதி பங்களிப்புகள் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். நாட்டிலிருந்து தனியார் பேருந்து கலாச்சாரத்தை அகற்ற முயற்சிப்பது நெருப்புடன் விளையாடுவது போன்றது என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சமீபத்திய வீதி விபத்துகளில் பெரும்பாலானவை சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்லும் பேருந்துகளுடன் சம்பந்தப்பட்டவை என்ற போதிலும் அரசாங்கம் தனியார் பேருந்து துறையை படிப்படியாக ஒழிக்க முயற்சிப்பதாக கெமுனு விஜயரத்ன சுட்டிக்காட்டினார். தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மீது விதிக்கப்பட்ட புதிய விதிமுறைகள் மற்றும் வரிகளை அவர் மேலும் விமர்சித்துள்ளார். பேருந்துகளை இறக்குமதி செய்வது மிகவும் கடினமாகிவிட்டது எனவும் வரி செலுத்தாமல் ஒரு பேருந்தை கூட இறக்குமதி செய்ய முடியாது என்று முந்தைய அரசாங்கங்கள் இதுபோன்ற வரிகளை விதித்ததில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய 5 வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடரப்பட்ட அறிக்கைகள் சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளன. சாத்தியமான சட்ட நடவடிக்கைகள் குறித்து சட்டமாதிபரின் வழிகாட்டுதல்களை பெறுவதற்காக இந்த அறிக்கைகள் அனுப்பப்பட்டதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் அனைத்து வேட்பாளர்களும் விரிவான வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். தேவையான அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய மேலும் 13 நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இந்த விவகாரம் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் தொடர்புடைய வேட்பாளர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் இளைய தலைமுறை தவறாக வழிநடத்தப்படுவதை தடுக்கவும் இலங்கையில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் ஒரே மேடையில் ஒன்று சேர வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வஜித அபேவர்தன தெரிவித்துள்ளார். இந்த மேடை வெறுப்பு, கோபம், பொறாமை மற்றும் பேராசை இல்லாததாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். இந்த முயற்சியில் முன்னாள் ஜனாதிபதியும் ரணில் விக்ரமசிங்கா தலைமை தாங்க முடியும் என அவர் பரிந்துரைத்துள்ளார். மேலும் நாட்டின் எதிர்காலத்துக்காக தேசிய தலைமை ஒற்றுமைக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். கட்சித் தலைவர்களின் வழிகாட்டுதல்களின் கீழ் கட்சி மறுசீரமைப்பு உள்ளிட்ட புதிய முயற்சிகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த ஐக்கிய தேசிய கட்சி இளைஞர்களுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்றைய இளைஞர்கள் எதிர்கொள்ளும் அழுத்தங்கள் குறித்தும் வஜிர அபேவர்தன கவலை தெரிவித்ததுடன் பலர் தங்கள் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை என்றும் கைபேசிகளில் அதிக நேரத்தை செலவிடுகிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். கட்சியின் கொள்கைகளுக்கு எதிராக செயல்படுபவர்களுக்கும் அதன் கொள்கைகளை விமர்சிப்பவர்களுக்கும் எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கயந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அது குறித்து கட்சிக்குள் விவாதிக்கப்பட வேண்டும் என்றும் கட்சிக்கு வெளியே பல்வேறு இடங்களில் அது குறித்து அறிக்கைகளை வெளியிட்டு கட்சியை விமர்சிப்பவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். கட்சியில் ஏதேனும் பிரச்சினை இருந்தால் கட்சியின் பாராளுமன்ற குழு கூட்டம், கட்சியின் செயற்குழு கூட்டம் மற்றும் கட்சியின் நிர்வாக குழுவில் விவாதிக்கலாம். மேலும் அது குறித்து வெளியே விவாதிப்பது கட்சி ஒழுக்காற்று மீறலாகும். எனவே கட்சி அதில் மிகுந்த கவனம் செலுத்தி வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு கூட்டத்தில் சமீபத்தில் கட்சித் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசாவின் தலைமையில் நடைபெற்றது. அதில் பெரும்பாலானோர் பங்கேற்றதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக தெரிவித்தார். அரசாங்கத்துக்குள் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றாலும் அவற்றுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுப்பதில் பின்வாங்கப் போவதில்லை. கொள்கலன் விடுவிப்பு குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் யார் தவறிழைத்திருந்தாலும் அவர்கள் அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சட்டம் உரிய முறையில் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். கொழும்பில் சனிக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவர் இவ்வாறு தெரிவித்தார். போதைப்பொருள் முற்றாக ஒழிக்கப்படவில்லை. தற்போது ஆரம்ப அடியை எடுத்து வைத்திருக்கிறோம். இதில் இறுதி வரை பயணிக்க முடியும். நீதிக்கான உண்மையான சுற்றி வளைப்புகள் இப்போதுதான் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் இதற்கான நடவடிக்கைகள் குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்காக மாத்திரமே முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் தற்போது சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. போதைப்பொருள் அற்ற தூய்மையான இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான நீண்டகால வேலை திட்டத்தை நாம் முன்னெடுப்போம். குறுகிய காலத்துக்குள் போதைப்பொருள் ஆக்கிரமிப்பிலிருந்து நாட்டை விடுவிப்போம். தற்போது அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு எதிர்க்கட்சிகளிடம் எந்த விடயமும் இல்லாததால் கொள்கலன் விடுவிப்பினை பிடித்துக் கொண்டிருக்கின்றனர். இது குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் யார் தவறிழைத்திருந்தாலும் அவர்கள் அரசாங்கத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சட்டம் உரிய முறையில் நடைமுறைப்படுத்தப்படும். அரசாங்கத்துக்குள் ஊழல் மோசடிகள் இடம்பெற்றாலும் அவற்றுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுப்பதில் பின்வாங்கப் போவதில்லை. மக்கள் வழங்கிய ஆணைக்கமைய ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டுள்ளன. நாட்டில் சகல முன்னாள் ஜனாதிபதிகளும் இதுவரை காலமும் இந்த சலுகைகளை அதி உச்சமாக அனுபவித்திருக்கின்றனர். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவை தொடர்பில் எந்த எதிர்பார்ப்புமின்றி இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளார். சட்டமா அதிபர் மற்றும் பாராளுமன்ற செயலாளர் சபையின் ஆலோசனைகளுக்கு அமையவே பாதுகாப்பு பிரதி அமைச்சர் குறித்த நம்பிக்கையில்லா பிரேரணையை சபாநாயகர் நிராகரித்தார். சபாநாயகர் தனித்து இந்த தீர்மானத்தை எடுக்கவில்லை. நியாயமான முடிவையே அவர் எடுத்துள்ளார். அதனை எதிர்க்கட்சிகளால் சகித்துக் கொள்ள முடியாவிட்டால் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. நம்பிக்கையில்லா பிரேரணை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தாலும் அதனை எம்மால் இலகுவாக தோற்கடித்திருக்க முடியும் என தெரிவித்துள்ளார். யாழில் 530 மில்லி கிராம் ஹெரோயினுடன் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாண காவல் நிலைய போதை தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கம் ஊழல் மோசடிகளுக்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்து வருகிறது. ஆனால் தற்போது அரசாங்கத்தின் கீழ் உள்ள நிறுவனமான லாப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் 50% அதிக பங்குகளை தம்மிக்க பெரேராவின் நிறுவனம் கொள்வனவு செய்துள்ளது. இதன் மூலம் யாருக்கு நன்மை கிடைக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கேள்வி எழுப்பினார். இந்த அரசாங்கம் ஊழல் மோசடிகளுக்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்து வருகிறது. லிட்ரோ சமையல் எரிவாயு நிறுவனம் இலங்கையில் 80% சந்தை வாய்ப்பினை கொண்டுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளாக லிட்ரோ மற்றும் லாப் நிறுவனங்கள் போட்டியாளர்களாக இருந்து வருகின்றனர். எனவே இவ்விரு நிறுவனங்களுக்கும் எரிவாயு விநியோகத்தர்களிடம் சமாந்தரமாக செயற்பட்டு வந்தனர். ஆனால் தற்போது விலைமனு கூறலில் குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளன. லாப் நிறுவனத்துக்கான எரிவாயு இறக்குமதியில் லிட்ரோ நிறுவனம் தலையிடுகிறது. கடந்த வாரம் தம்மிக்க பெரேராவுக்கு சொந்தமான ஒரு நிறுவனத்தால் லாப் நிறுவனத்தின் 40% பங்குகள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இது தவிர பங்குச் சந்தையில் மேலும் 10% பங்குகள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
அதற்கமைய லாப் நிறுவனத்தின் 50% அதிகமான பங்குகள் தம்மிக்க பெரேராவின் நிறுவனத்திடம் காணப்படுகின்றது. யாருக்கு நன்மை கிடைப்பதற்காக இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது? தனவந்தர்களின் அரசியலில் இந்த அரசாங்கத்தின் கீழ் எவ்வாறு வளர்ச்சியடைந்துள்ளது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. இது முற்றுமுழுதாக சட்டவிரோத நடவடிக்கையாகும். நிறுவனங்களுக்கு இடையிலான போட்டித்தன்மை இல்லாமல் ஆக்கப்படும் போது அங்கு ஊழல் அதிகரிப்பதற்கு வாய்ப்புள்ளது. ஊழலை ஒழிப்பதாக கூறிக்கொண்டு அரசாங்கம் அதே பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றது என தெரிவித்துள்ளார். அரசாங்க நிறுவனம் ஒன்றின் 50% அதிக பங்குகளை தம்மிக்க பெரேராவின் நிறுவனம் கொள்வனவு செய்துள்ளதன் மூலம் யாருக்கு நன்மை கிடைக்கவுள்ளது? இலங்கைக்கு எரிவாயுவை வழங்கவுள்ள ஏனைய போட்டி நிறுவனங்களுக்கு இதன் மூலம் அநீதி இழைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் மொனராகலை மாவட்டத்திலும் இவ்வாறு மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை அவதானம் செலுத்தப்பட வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெளிப்புற நடவடிக்கைகளில் அதிகம் ஈடுபடுவதை தவிர்க்குமாறும் போதுமான அளவு நீர் அருந்துமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. 2025 செப்டம்பர் மாதத்தில் இதுவரை மொத்தம் 52,246 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா டேட்டா வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்தியாவிலிருந்து மொத்தம் 14,300 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இது 27.4 வீதமாகும். மேலும் செப்டம்பர் மாதத்தில் ஐக்கிய ராச்சியத்தில் 4,092 பேர், ஜேர்மனியில் 3,488 பேர், சீனாவிலிருந்து 2,796 பேர் மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து 2,603 பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதற்கிடையில் செப்டம்பர் மாதத்துக்கான அண்மைய புள்ளிவிவரங்கள் வெளியிடப்பட்டதன் மூலம் 2025ஆம் ஆண்டில் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 14,18,769ஆக அதிகரித்துள்ளது.